ஏங்க, எனக்கு இந்த Venpulli ஒரே மாதத்துல நல்ல ரிசல்ட்டு கிடைச்சது. எப்படின்னு சொன்னால், வெங்காயம் முற்றிலும் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. வெங்காயம் சுத்தமாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மிளகா, அதாவது மிளகா பொடியாகட்டும், வரமிளகாகட்டும், பச்சை மிளகாகட்டும், காரம் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குறைக்கணும். இது ரெண்டும் குறைச்சிட்டு இந்த கோவக்காய் இருக்குல்ல, நாட்டு கோவக்காய், கசக்கிற கோவக்காய், ஆ கோவக்காவோட இலை நீங்கள் தான் வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. 20 இலை பறித்து மிக்சியில் ஜூஸ் ஜார் மிக்சியில் இட்டால் நல்லா சாறு கிடைக்கும். மற்ற மிக்சியில் இட்டுருந்தீங்க சட்னி மாதிரி இருக்குது, நல்லா இருக்காது. நாங்கள் எதுக்குன்னு ஜூஸ் ஜார் வாங்கினேன். ஜூஸ் ஜார் வாங்கி 20 இலை அதில் போட்டு சின்ன ஒரு 50 மில்லி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சா ஜூஸு 100 மில்லி ஜூஸ் கிடைக்கும். அது குடிச்சிடணும். அதே சமயம் அசைவம் முற்றிலும் தவிர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். மீன் கறி, மீன், முட்டை தவிர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. நல்ல எல்லா இடத்துலையும் நல்ல புள்ளி, கருப்பு புள்ளி டாட்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல மறைஞ்சிருச்சு. வெங்காயம் தான் இதுக்கு மெயின் எதிரி. சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், மொத்தம் வெங்காயம் ரொம்ப எதிரி. அதே சமயம் காரம் ரொம்ப குறைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக காரம் லைட்டாக நம்ம ஒரு கடமைக்கு போட்டு சாப்பிட்டோம்னா இந்த கோவக்காய் இலை சாறு குடித்தா, அதே மாதிரி ஆவாரம்பூ கொஞ்சம் ஒரு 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 கொஞ்சம் இலை பூக்கள் எடுத்து, இலை இல்லை பூக்கள் எடுத்து அந்த ஆவாரம்பூ ஒரு 100 150 மில்லி தண்ணி, இல்லைங்க 200 மில்லி தண்ணி ஊற்றுனா 100 மில்லி வரைக்கும் நல்லா சுண்ட வச்சு அது ஒரு நேரம் குடித்து, ஒரு நேரம் கோவக்காய் இலைச்சாறு குடிச்சிட்டு ஒரே மாசத்துல நல்ல ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது அனுபவம், நான் எனக்கு அனுபவம், மற்றவங்களுக்கும் இது அனுபவம். அது சாப்பிட்டு பார்க்க சொல்ல.